நம்ம thalapathy விஜயும் ஜீவாவும் நெருங்கிய நண்பர்கள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். குறிப்பாக சங்கரோட பிரம்மாண்டமான படமான நண்பன் படத்தில் இணைந்து நடித்த போது ரெண்டு பேருக்குமான நட்பு இன்னும் பலமானது. அது எல்லாத்தையும் மீறி ஜீவாவோட அப்பா தயாரிப்பாளர் ஆர்பி சௌத்ரி அவர்கள் விஜயை வைத்து பல படங்களை தயாரிச்சிருக்காரு. குறிப்பாக விஜயோட முதல் பிரம்மாண்டமான வெற்றி படம்னா அது பூவே உனக்காக தான். அந்த படத்தை தயாரித்ததும் நம்ம சௌத்ரி தான். அதுக்கப்புறம் வந்து லவ் டுடே, துள்ளாத மனமும் துள்ளும், திருப்பாச்சி, ஜில்லா, இப்படி பல படங்களை சொல்லிட்டே போகலாம். அவர் விஜயை வச்சு எடுத்த படங்கள் எல்லாமே வந்து வேற லெவல் ஹிட்டு அப்படிங்கிறதா உண்மை. இப்போது இதனாலேயே ஜீவா மேலே தனி பாசம் விஜய்க்கு. ஸோ நண்பன் படத்தின் போதும் ரொம்ப நெருங்கிய நட்பாகிட்டாங்க. இப்போ இந்த நேரத்தில் நம்ம ஜீவா அவர்கள் வந்து அந்த டைமில் விஜயோட ஒரு விஷயத்தை வந்து இப்போ சொல்லியிருக்காரு. அதாவது விஜய்க்கு கிரிக்கெட் அறிவு அப்படிங்கிறது சுத்தமாக இல்லை அப்படின்னு செம்ம ஜாலியாக கலாய்ச்சி சொல்லியிருக்காரு. அப்படி என்ன அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னா, vijay சாருக்கு வந்து அப்போல்லாம் வந்து கிரிக்கெட் பற்றின நாலேஜ் சுத்தமாக இருக்காது. ஒரு டைம் வந்து நானும் அவரும் ஐபிஎல் மேட்ச் நடக்கும்போது நாங்கள் சேர்ந்து தான் அந்த மேட்சை பார்த்தோம். அப்போ ஒரு பால் வந்து பவுண்ட்ரி போச்சு. உடனே vijay சார் என்கிட்ட என்ன கேட்டார்னா, பவுண்ட்ரினா என்ன, 4 ரன்னா இல்லை 6 ரன்களா அப்படின்னு கேட்டார். அதாவது 4ஆ இல்லை 6ஆ அப்படின்னு கேட்டார். அதை கேட்கும்போது என்னால் வந்து அதிர்ச்சியே தாங்க முடியல, பயங்கரமாக சிரிச்சிட்டேன். அப்போ அவர்கிட்டே கேட்டேன், ஆனால் நீங்கள் தான் இதற்கு அம்பாசிடரே, இப்படி இருக்கும்போது நீங்களே பவுண்ட்ரினா என்ன சிக்ஸர்னா என்ன அப்படிங்கிறதே தெரியாமல் இருக்கீங்களாண்ணா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அவரை கலாய்ச்சேன். ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா கேஷுவலாக சிரிச்சுக்கிட்டு அதை வந்து பெருசாகவே எடுத்துக்கல. ஸோ vijay சாரோட முழு ஆர்வமும் சினிமாவில் தான் இருக்கே தவிர கிரிக்கெட் பற்றின நாலேஜ் அப்படி இல்லை அந்த டைம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இதை பார்த்த பல vijay ரசிகர்கள், யோ அவருக்கு கிரிக்கெட் பற்றி நாலேஜ்லாம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது, சின்ன குழந்தை கூட தெரியும் பவுண்டரியா என்ன சிக்ஸர்னா என்ன, அவர் வேணுமென்னே உன்னை கலாய்க்கிறதுக்காக அவர் சொல்லியிருக்காரு, மற்றபடி அண்ணனுக்கு கிரிக்கெட் பற்றின நாலேஜ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒரு வேறு விதமாக மாற்றி சீரியஸாக எடுத்துகிட்டு பதில் சொல்கிறாங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்லாம் சொல்லுங்கள்.